ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம் ஐந்து எழுத்து வார்த்தைகள் பார்க்க போகிறோம். இதுவரை என்னெல்லாம் பார்த்தோம்? இரண்டு எழுத்து, மூன்று எழுத்து, நான்கு எழுத்து வார்த்தைகள் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஐந்து எழுத்து வார்த்தைகள் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. முதல் வார்த்தை மண்டபம். ம இன் ட ப இம் மண்டபம். அடுத்தது சுத்தியல். சு இத் தி ய இல் சுத்தியல். அடுத்தது சக்கரம். ச இ க ர இம் சக்கரம். அடுத்தது குடும்பம். கு டு இம் ப இம் குடும்பம். அடுத்த வார்த்தை கட்டிடம். க இ டி ட இம் கட்டிடம். அடுத்த வார்த்தை புத்தகம். பு இ த க இம் புத்தகம். அடுத்தது சந்தனம். ச இன் த ந இம் சந்தனம். அடுத்தது பம்பரம். ப இம் ப ர இம் பம்பரம். அடுத்த வார்த்தை தர்பூசணி. த இர் பூ ச நீ தர்பூசணி. அடுத்தது மத்தளம். ம இ த ள இம் மத்தளம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் ஐந்து எழுத்து வார்த்தைகள் பார்த்தோம். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்தேன். அதை இன்னொரு தடவை உச்சரிக்கிறது எப்படி நான் கரெக்டாக சொல்லி கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. முதல் வார்த்தை மண்டபம், அடுத்தது சுத்தியல், அடுத்தது சக்கரம், அடுத்தது குடும்பம், இது கட்டிடம், அடுத்தது புத்தகம், அடுத்த வார்த்தை சந்தனம், அடுத்தது பம்பரம், அடுத்தது தர்பூசணி, அடுத்தது மத்தளம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் ஐந்து எழுத்து வார்த்தைகளில் சில வார்த்தைகளை அழகாக தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.
ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம ஐந்து எழுத்து வார்த்தைகளில் துணை எழுத்துக்களோட வர வார்த்தைகள் பார்க்க போகிறோம். ஓகேவா? துணை எழுத்து எந்தெந்த எழுத்தோடலாம் வருது, எந்தெந்த எழுத்துல வருது, ஓகேவா? அதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், கவனமாக பாருங்க. முதல் வார்த்தை அச்சாரம். அ இ சா ர இம் அச்சாரம். இதுல துணை எழுத்து எங்கே வருது? இங்கே வருது சா. சா நாம எப்படி எழுதுறோம்னா ச முதல்ல போட்டு அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து. இதுல இந்த இரண்டுமே சேர்ந்தது தான் சா. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ஸோ அ இ சா ர இம் அச்சாரம். அடுத்த வார்த்தை எலுமிச்சை. ஏ லு மி இ சை. இதுல சை அப்படிங்கிற வார்த்தை துணை எழுத்தோட சேர்ந்து வருது. அதை நம்ம எப்படி எழுதுறோம் பாருங்க. சா போட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் சை. ஸோ ஏ லு மி இ சை எலுமிச்சை. அடுத்த வார்த்தை கடப்பாரை. க ட இப் ப ரை. இதுல இரண்டு துணை எழுத்துக்கள் கொண்ட எழுத்துக்கள் வருது. பா இதுலயும் துணை எழுத்து இருக்கு, ரை இதுலயும் துணை எழுத்து இருக்கு. பா நாம எப்படி எழுதுறோம்? ப போட்டு அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து போடுறோம். இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் பா. அடுத்தது ரை. இதுல முதல்ல ர போட்டிருக்கோம், பெரிய ர, அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் ரை. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ஸோ க ட இப் ப ரை கடப்பாரை. அடுத்த வார்த்தை பாலைவனம். பா லை வ ந இம். இதுலையும் இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்துக்களோட வருது. என்னெல்லாம்? முதல் எழுத்து பா. எப்படி எழுதணும்? இப்போதான் நான் உங்களுக்கு கடப்பாறையில் சொல்லி கொடுத்தேன். மேலே ப போட்டு அது கூட ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் பா. அடுத்தது லை. லை எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. ல போட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து. ஸோ இந்த இரண்டுமே சேர்ந்தது ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் லை.
ஸோ பா லை வ ந இம் பாலைவனம். அடுத்த வார்த்தை கார்மேகம். கா இர் மே க இம் கார்மேகம். இதை எப்படி எழுதுறோம் பாருங்க. முதல் எழுத்து கா. கால எப்படி நம்ம எழுதியிருக்கோம்? க போட்டிருக்கோம். அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. இந்த இரண்டுமே சேர்ந்து ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் கா. அடுத்தது அதே மாதிரி இன்னொரு துணை எழுத்தோட ஒன்று எழுத்து வந்திருக்கு சேர்ந்து. என்ன எழுத்து? மே. எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. ம போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து ரெட்டை கொம்பு போட்டிருக்கோம். இந்த இரண்டும் சேர்ந்து ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் மே. கா இர் மே க இம் கார்மேகம். அடுத்த வார்த்தை புள்ளிமான். பு இல் லி மா இன். இதுல துணை எழுத்தோட வந்த எழுத்து எது சொல்லுங்க பார்க்கலாம். மா. மா எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. ம போட்டிருக்கோம். அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் மா. இரண்டுமே ஒரே எழுத்து தான். ஸோ பு இல் லி மா இன் புள்ளிமான். அடுத்தது சப்பாத்தி. ச இப் பா இத் தி சப்பாத்தி. இதுல துணை எழுத்தோட வந்த எழுத்து எது? பா. எப்படி எழுதணும் சொல்லுங்க. முதல்ல பா போட்டிருக்கோம். அதுக்கு அப்புறமா கூட ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ச இப் பா இத் தி சப்பாத்தி. அடுத்த வார்த்தை சுண்ணாம்பு. சு இன் நா இம் பூ. இதுல துணை எழுத்து எங்க வந்திருக்கு? இங்க வந்திருக்கு. நா எழுதியிருக்கோம். எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. நா மூணு சுழி நா போட்டிருக்கோம். அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் நா. இது ஒரே எழுத்து தான். சு என் நா இம் பு சுண்ணாம்பு. அடுத்தது வெங்காயம். வே இங் கா ய இம் வெங்காயம்.
இதுல இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்துக்களோட வந்திருக்கு. எதெல்லாம்? வே, அடுத்து க, இரண்டுமே வந்திருக்கு. வே நம்ம எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. வ போட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து, ஒற்றை கொம்பு துணை எழுத்து. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் வே, ஒரே எழுத்து. அடுத்தது க எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. க போட்டிருக்கோம், அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் கா. ஸோ வே இங் கா ய இம், வெங்காயம். கடைசி வார்த்தை பார்க்கலாமா? வெளிச்சம். வே லி இ ச இம், வெளிச்சம். இதுல முதல் எழுத்து பாருங்க, வே. இது துணை எழுத்தோட வந்திருக்கு. வே நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? வ போட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு ஒற்றை கொம்பு துணை எழுத்து. ஸோ இந்த இரண்டும் சேர்ந்து ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் வே. ஸோ வே லி இ ச இம், வெளிச்சம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம ஐந்து எழுத்து வார்த்தைகளில் துணை எழுத்துக்களோட வந்த வார்த்தைகளை பார்த்தோம். அதை மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. முதல் வார்த்தை அச்சாரம். இதுல சா துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்த வார்த்தை எலுமிச்சை. இதுல சை துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்த வார்த்தை கடப்பாரை. இதுல பா துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்த வார்த்தை பாலைவனம். இதுல இரண்டு வார்த்தைகள், இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்தோட வந்திருக்கு. பா லை, இந்த இரண்டுமே. அடுத்தது கார்மேகம். இதுலயும் இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்துக்களோட கொண்டு வந்திருக்கு. கா அப்புறம் மே. அடுத்த வார்த்தை புள்ளிமான். இதுல மா துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்த வார்த்தை சப்பாத்தி. இதுல பா துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்த வார்த்தை சுண்ணாம்பு. இதுல நா துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது வெங்காயம். இதுல இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்தோட வந்திருக்கு. வே அப்புறம் கா. அடுத்ததா கடைசியா வெளிச்சம். இதுல முதல் எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. வே துணை எழுத்தோட வந்திருக்கு.
ஓகே குட்டீஸ், இப்போ நாம ஐந்து எழுத்து வார்த்தைகளில் பொதுவாக துணை எழுத்து இல்லாமல் வர வார்த்தைகளையும் பார்த்துட்டோம். துணை எழுத்துக்களோட வந்த வார்த்தைகளையும் அழகாக விளக்கமாக தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.